2 ஏழு பேர் 100 10 20 30 130 130 பேர் ரெண்டு
வெறும் 20 ரூபா.
2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா. ஏழு 50 60 70 சரி 70 70 70 70 ரூபா ரொக்கம் வாங்க.
என்ன அது சொரக்காயா போயிடுச்சு.
பெரியசாமி 2
போனா போதும், இதுல இருந்து விடுவார்ல.
அவ்வளோதான்.
7 பேர் 100 10 20 30 130 130 40 140 150 150 140 140 MM 2 அடிக்க
கத்திரிக்காய் வருது. காயின் கறந்து வரும், சும்மா விளாட மாட்டேன்.
கேட்டாரு அவருக்கு நீ கேட்கல
கத்திரிக்காய் வந்துடுது. நானே பார்த்துக்கிறேன்.
எஸ்பி எஸ்பி நடிப்பார். 7 150 150 150 7 140 140 பிஎலுக்கு நானா மக்களுக்கு நானா மக்கள். 7 பேர் 100 10 20 30 40 50 60 70 170 என்னப்பா 170 170 100 என்னம்மா 7 150 150 160 160 பொண்ணுத்தாயி.
35 ரூபா.
7 பேர் 300 வேறு 300 வேறு 300 நானா வேறு 300 ரூபா. 7 பேர் 200 வேறு 200 வேறு 200 வேறு 200 200 புளிப்பாண்டி.
நான் போதுமா நமக்கு? போதுமா?
7 பேர் 10 20 30 வேறு 30 30 30 ரூபா. என்ன வருமா? எஸ் செல்வி.
2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 44 ரூபா.
இப்போ எஸ் சைவ 2 7 7 30 40 50 60 70 80 90 100 110 110 அண்ணன் பக்கம் வாங்க. 7 அதே 100 வேறு 100 ரூபா 100 ரூபா அண்ணன் பக்கம் வாங்க. இப்போ பாண்டியம்மாள் பாண்டியம்மாள் எழுதிப்பா. 7 பேர் 100 10 20 30 130 130 பிஏ அடிக்க. சதீஷ்குமார் 2 7 150 150 60 160 150 150 பிஏ. சின்னப்பா சின்னப்பா இப்ப 2 7 பேர் 50 60 70 70 70 ரொக்கம் 1. 7 அதே 70 வேறு 70 வேறு 70 ரூபா. என்னம்மா 70 ரூபா.
கேளு, வெறும் 30, வெறும் 30, வெறும் 30, 30 ரூபா ரொக்கம் வாங்கிக்க. கேளு, அதே கேளு, 30, வெறும் 30.
ஓடியா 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 ஓடியா.
30 ரூபாய்க்கு. கேளு, வெறும் 20, 20, 20 ரூபா ரொக்கம் வாங்கிக்க.
ஐயா முல்லைக்கு முல்லைக்கு. ஐயா முல்லைக்கு முல்லைக்கு.
கேளு, வெறும் 10 ரூபா, வெறும் 10, 10 ரூபா ரொக்கம்.
சொரக்கா அப்பாஸ்
நாலா பால் நாலு.
போடுப்பா பொறுப்பா நோட்டு வரல எழுதனே.
கேளு, வெறும் 100, வெறும் 100, 100 ரூபா, 100 ரூபா. எம்ம மணிக்கு
தூக்கி அப்படியே காட்டணும் அனாதையா.
ஐயா சொரக்கா சொரக்கா சொரக்கா.
அப்படி காட்டு.
அப்பாஸ் 31 கிலோ. சரி, வெறும் 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, ரூபா, 8 ரூபா, 9 ரூபா, 9 ரூபா, 9 ரூபா.
கேளு, வெறும் 50, 60, 60 போவாப்பா, 60, வெறும் 60, வெறும் 60, 50, 50 மணிக்கு.
மாமணி
ராமையா ராமையா இப்ப கேளு, வெறும் 100, வெறும் 100, 10, 20, 130, 140, 140.
சரவணன் சரவணன் பாரு. 34 கிலோ சரவண முள்ளங்கி.
ஆறு முகம்.
சூப்பர் முள்ளங்கி. காலி வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா.
டி அழகர் அடிப்பு, டி அழகர் ரெண்டு முடி. கேளு, வெறும் 100, 10, 20, 30, 40, 50, 150, 150, 80 மணிக்கு. கேளு, ஆறு. கேளு, கேளு, 10, 20, 20, 20 மன்னாரு.
பீக்கா 1.
எப்ப ரொக்க ரொக்க வைப்பா.
ரெண்டு. பீக்கா
சின்னப்பா, சின்னப்பா ரெண்டு அடிப்பா. கேளு, அதே கேளு, 150.
34.